ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இப்போது S B O jobs வந்து டெமோ வீடியோ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டெமோ டாஸ்க் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதில் வந்து டெய்லி ஒரு ஃபைவ் ருபீஸ் வர்ற மாதிரி வீடியோ வந்து வந்திருக்கு, டாஸ்க் பண்ணுற மாதிரி. ஸோ இப்போ எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ஷார்ட்டாக இந்த வீடியோவில் சொல்கிறேன், கொஞ்சம் அதே மாதிரி பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து நம்மளோட எஸ்பிஓ சைட்டை வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி எல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பாஸ்வேர்டெல்லாம் போட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு இப்படி ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இப்போ தேர்ட் ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, டுடே டாஸ்க்குன்னு, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி டேஷ்போர்டு போய் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு டைம் சே டேஷ்போர்டில் செக் பண்ணிக்கிறேன். டாஸ்க் பண்ணுறதுக்கு முன்னாடி டேஷ்போர்டு போய் செக் பண்ணிப்போம். டேஷ்போர்டில் வந்து இந்த இடத்துல டாஸ்க் வாலெட் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல ஜீரோ தான் இருக்குது, வேறு எந்த அமௌண்ட்டும் இல்லை, ஆல்ரெடி எல்லாமே ஜீரோ ஆயிடுச்சு. இன்னொன்று நமக்கு டேட் காட்டும் இல்லையா, அது இன்றைக்கி டேட் காட்டுதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய பேருக்கு பதினஞ்சாந்தேதி ஆறாந்தேதி இப்படிலாம் காட்டியிருக்கு. ஸோ அவங்களாம் இதை பண்ண வேண்டாம். இன்றைக்கி தே டேட்டு நாலாந்தேதி யாருக்கெல்லாம் காட்டியிருக்கோ அவங்க மட்டும் இந்த டாஸ்க்கை பண்ணுங்கள். இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நாலாந்தேதி போட்டிருக்கிறவங்க மட்டும் டுடே டாஸ்க்கை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாலாந்தேதி பண்ணுறதுக்கு யாராவது மறந்துட்டீங்க அப்படின்னா த்ரீ டேஸ் ஒன்ஸ் வந்து நம்ம வந்து டாஸ்க் பண்ணலாம். இன்றைக்கி டாஸ்க் பண்ணால் அடுத்து மூணு நாள் கழித்து தான் டாஸ்க் பண்ண முடியும். ஸோ த்ரீ டேஸ் ஒன்ஸ் பண்ணுறப்ப நீங்கள் திரும்ப பண்ணிக்கலாம். இன்றைக்கி பண்ணாதவங்க நாளைக்கு பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி பண்ணினவங்க மூணு நாள் கழித்து அடுத்த டாஸ்க்கு பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி பண்ணாதவங்க நாளைக்கு பண்ணுங்கள், இன்றைக்கி பண்ணினவங்க பண்ணிடுங்க, மூணு நாள் கழித்து அடுத்த டாஸ்க்கை பண்ணிக்கோங்க. இப்போ டுடே டாஸ்க்கை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். டுடே டாஸ்கில் போனீங்கன்னா இது எதுவுமே கிளிக் பண்ணுறதுக்கு இல்லை, இதெல்லாமே படிச்சுக்கிறதுக்கு என்னென்ன ஸ்டெப்பு ஃபஸ்ட்டு செகண்ட் எல்லாமே நம்ம செய்யணுங்கிறது தான். ஒருவேளை இது தெரியாதவங்களுக்கு ஆல்ரெடி இதுலேயே டெமோ வீடியோ ப்ளே ஆகிட்டுருக்கு, இதை பார்த்துட்டு கூட பண்ணுங்கள். நான் இப்போதைக்கு நான் என்ன நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், ஒரு டாஸ்க்கும் பண்ணிட்டேன் ஒரு ஐடிக்கு. ஸோ இப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா, குரோமோ இல்லை ஏதோ ஒரு ப்ரௌசரோ ஓப்பன் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு அதில் போய் அமேசான் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டை வந்து சர்ச் பண்ணணும். அதுக்கப்புறம் அமேசான் அபி அமேசானில் அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போகணும். அமேசானில் வந்து ஆப்புக்குள்ளே போகக்கூடாது, அஃபி அஃபிஷியல் வெப்சைட்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட்டு வந்து செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணணும். அந்த ப்ராடக்டோட யூஆர்எல் கோடை வந்து காப்பி பண்ணணும். அதுக்கப்புறமா இந்த டாஸ்க் ஃபார்மில் வந்து அந்த யூஆர்எல் கோடை வந்து நம்ம காப்பி பண்ணி காப்பி பண்ணதை பேஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கான டாஸ்க் பேமெண்ட் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்ப இந்த பேஜை வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி நான் இதை பண்ணியிருக்கேன். ஸோ நியூ டேபுக்கு போய்க்குவோம். நியூ டேபு நியூ டேப் போயிட்டு நம்ம சர்ச் பார் இருக்கு இல்லையா, சர்ச் பாரில் போயிட்டு அமேசான் டாட் இன்னு போட்டுக்கோங்க. இப்போ நான் அமேசான் டாட் இன் போட போகும்போதே இந்த வெப்சைட்டோட இது வந்துடும். அதாவது இப்படி வரும். இதெல்லாம் நீங்கள் கிளிக் பண்ணாதீங்க. ஆன்லைன் ஷாப்பிங் சைட் இன் இந்தியான்னு வந்திருக்குல்ல, கீழே அமேசான் ப்ளூ கலரில் வந்திருக்குல்ல, இந்த இடத்துல ஏ போட்டிருக்குல்ல, இதை டச் பண்ணிங்கன்னா நேரடியாக வெப்சைட்குள்ளேயே போயிடும். அப்படி இல்லைன்னா நம்ம தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்குள்ளேயே போய் வெப்சைட்குள்ளே போனோம். இதுக்குள்ளே போயிட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா, ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ நான் வந்து ஹோம் அப்ளையன்சஸ் அது வந்து கிளிக் பண்ணுறேன். ஹோம் அப்ளையன்சஸை செலக்ட் பண்ணிக்குவோம்.
செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் என்ன ப்ராடக்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் வந்து ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துக்கிறேன். ஹோம் இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுத்துட்டு அதில் என்ன ப்ராடக்ட் வேணும், எலக்ட்ரிக்கல்ஸாக என்ன வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் லேடர்ஸை கொடுத்துக்கிறேன். லேடர்ஸில் நிறைய மாடல்ஸ் வரும். இதில் நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துக்கலாம். நம்ம அப்படி அப்படியே அடுத்தடுத்த ஸ்டெப்பு போகிறது தான். இப்போ நான் ஸ்டெப் லேடர் கொடுத்துக்கிறேன். ஸ்டெப் லேடரில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குது, எவ்வளோ பைசா, இதெல்லாமே இதில் காட்டும். சும்மா நம்ம ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிக்குவோம். இந்த இந்த லேடரை வந்து நான் செலக்ட் பண்ணிக்கிறேன், டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணதுக்கப்புறமா இந்த லேடர் வந்து இங்கே காட்டும். இதோட யூஆர்எல்லை எப்படி காப்பி பண்ணுறது அப்படின்னா, இங்கே நம்ம என்ன பேஜ் ஓப்பன் பண்ணி என்ன பார்த்துட்ருக்கோமோ அது இங்கே காட்டும். இந்த சர்ச்சிங் பார் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி அதோட நேம் வந்துடும். இது சும்மா டச் பண்ணாலே போதும். இந்த இடத்த டச் பண்ணுங்கள். இப்போ நான் டச் பண்ணிட்டேன். டச் பண்ணோடனே அந்த யூஆர்எல் வந்து காப்பி காட்டுது. இதுதான் யூஆர்எல். இது வந்து காப்பி, இந்த பாக்ஸ் மாதிரி இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணால் காப்பீடுன்னு காட்டும். இப்போ நான் கிளிக் பண்ணோன்னே எனக்கு வந்து கீழே லிங்க் காப்பீடுன்னு இந்த இடத்துல வருது. இன்னொரு தடவை டச் பண்ணி காட்டுறேன். லிங்க்கு காப்பீடுன்னு வருதா? இதை வந்து நம்ம காப்பி ஆயிடுச்சு. இப்போ திரும்ப நம்ம என்ன பண்ணோம்னா, ஒரு தடவை இந்த பேக்கை கிளிக் பண்ணிட்டோம் அப்படின்னா திரும்ப அந்த பேஜுக்கு வரும், முன்னாடி பேஜுக்கு. நான் பேக்கை கொடுத்துக்கிறேன். இப்போ கொடுத்துட்டு இந்த பேஜஸ் காட்டுது இல்லையா சிக்ஸுன்னு, அந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டா திரும்பவும் நம்ம சைட் ஓப்பன் பண்ணுறதுக்கான பேஜ் போயிடும். இந்த எஸ்பிஓ போர்ட்டல் சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல டைட்டில் அப்படிங்கிற இடத்துல வந்து அமேசான்னு கொடுக்கணும். வேறு எதுவுமே நம்ம கொடுக்கக்கூடாது, அமேசான் தான் கொடுக்கணும். ஏன்னா அமேசான் தான் நான் இப்போ ஒர்க் பண்ணுறோம். சூஸ் டைப்பில் வந்து வெப்சைட் மட்டும்தான் கொடுக்கணும். யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுவும் கொடுக்கக்கூடாது. இன்றைக்கான ஒர்க்கு வெப்சைட்டு. ஸோ வெப்சைட்டில் நம்ம பார்த்துருக்கோம், வெப்சைட்டை கொடுத்துக்கிறோம். யூஆர்எல் கேட்டிருக்கிற இடத்துல இந்த பாக்ஸை லாங் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பேஸ்ட்னு ஆப்ஷன் காட்டும். இந்த பேஸ்ட் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம யூஆர்எல் நம்ம செலக்ட் பண்ணது வந்துடும். சப்மிட் கொடுத்துருவோம். அவ்வளோதான், இன்றைக்கான ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. Your task has been successfully submitted and payment rupees five also added to your working wallet. Your next task will be allowed on the third day after this form submission அப்படின்னு வந்திருக்கு. ஸோ திரும்ப சப்மிட்லாம் கொடுக்க வேண்டாம், ஆல்ரெடி சப்மிட் கொடுத்தாச்சுன்னா போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இந்த அமௌண்ட் ஆட் ஆயிருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு தடவை பேக் கிளிக் பண்ணுங்கள். இப்போ டேஷ்போர்டு போயிட்டு செக் பண்ணிக்கோங்க. நான் டேஷ்போர்ட் போயிட்டேன். ஆல்ரெடி நான் செக் பண்ணப்போ ஜீரோவாக இருந்துச்சு. இப்போ டாஸ்க் வாலெட்டில் ஃபைவ் ருபீஸ் வந்துருச்சு. ஸோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட். சரிங்களா? இதே மாதிரி பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? Thank you.